சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகம் திருப்பள்ளி எழுச்சி பாடல் எண் ஒன்பது. விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணிலுள்ள தேவர்களாலும் அணுக முடியாத அழிவில்லாத மெய்ப்பொருளே, உன்னை அன்புடன் தொழுது தொண்டு செய்யும் அடியார்களுக்காக இப்பூமியில் குருவாக வந்து சன்மார்க்க நெறியில் வாழச் செய்தவனே, தெளிந்த அறிவால் திருப்பெருந்துறையில் உன்னை கண்டு வழிபடும் அடியார்களுக்கு கண்ணுக்குள் பாவையாக நின்று ஒளி வீசும் ஆனந்தம் தரும் தேனினும் இனிய தித்திப்பே, பாற்கடலில் தோன்றிய அமிர்தமே, கரும்பின் சாறு போல் விளங்கும் தெளிந்த பேரறிவே, உன்னையே விரும்பித் தொழும் உண்மை அடியார்களின் உள்ளத்தில் நின்று கோயில் கொண்டாய். எல்லா உலக உயிர்களின் உள் நின்ற உயிரானாய் எம்பெருமானே, பள்ளி எழுந்து அருள் புரிவாயாக. சிவா திருச்சிற்றம்பலம்.